எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில இந்த வீடியோ பதிவுல நாம என்ன ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலை பார்க்க போறோம்னா, அக்டோபர் 2, 2024 ஆண்டு புதன்கிழமை மகாளய அமாவாசை திருநாள். இந்த மகாளய அமாவாசை திருநாளிலே இந்த ஒரு பொருள் மட்டும் உங்களுக்கு கிடைத்துவிட்டால் மிகப்பெரிய அளவிலே நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறிவிடுவீர்கள். உங்களுக்கு இருக்கிற பொருளாதார பிரச்சனை, பணப்பிரச்சனை, வியாபார தடை, சுபகாரிய தடை என்று சொல்லக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் இந்த ஒரே நாள்ல கதிரவனை கண்ட பனி போல விலகிவிடும் என்று சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறத பத்தி விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசையாக வருவது மகாலயபக்ஷ அமாவாசை. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையை தான் மகாலயபக்ஷ அமாவாசைன்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி இருக்கிற 15 நாட்களை மகாலயபக்ஷ காலம் அப்படின்னு சொல்லுவோம். இது ஏன் சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நமக்கு தெய்வம் யாருன்னா நம்மளோட முன்னோர்கள் தான். ஃபர்ஸ்ட் தெய்வம் நம்ம முன்னோர்கள் தான். நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம் குலத்தை காக்கும் நம் முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருக்காங்க. அவங்க இறங்கி நம்மளுடைய பூலோகம் வந்து தங்கி இருக்கிற நாட்கள் 15 நாட்கள். அது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த மகாலயபக்ஷ காலத்துல தான். ஸோ இந்த மகாலயபக்ஷ காலம் 15 நாட்களுமே உங்களுக்கு முன்னோர்களுக்கான வழிபாடு, முன்னோர்களுக்கான பிரார்த்தனைகளை செய்யக்கூடிய காலமாக கருதப்படுகிறது. ஆனா இதுல என்ன விஷயம்னா, 15 நாட்களும் உண்டான சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் நம்மளால் செய்ய முடியாது இன்னைக்கு இருக்கிற பிஸி ஷெடியூல்ல. ஸோ இந்த மகாலயபக்ஷ காலத்தின் இறுதி நாள், கடைசி நாள் என்று சொல்லக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் நாம் பித்ரு வழிபாட்டை செய்வதின் மூலமாக, அவர்களுக்கு உரிய தர்ப்பணங்களை செய்வதின் மூலமாக நமக்கு ஒரு வருடம் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனினை பெறலாம். பித்ரு தர்ப்பணம் அவசியம் செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்யணும். இன்னைக்கு காலகட்டத்துல என்னென்னமோ தெய்வங்கள் வந்துருச்சு. மனுஷங்க மாறுறாங்க, குணம் மாறுது, தெய்வங்களும் மாறுது. ஏழைக்கு ஒரு தெய்வம், பெரியவங்களுக்கு ஒரு தெய்வம், இன்னும் பணக்காரனா மாறினா ஒரு தெய்வம். ஸ்டேட்டஸை பொறுத்து தெய்வங்கள்லாம் மாறுதுங்க.
உண்மைதான். ஆனா சாஸ்திரம் சொல்லுவது என்ன தெரியுமா? குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதே. யமனை, அதாவது உயிரை பறிக்க வரும் யமன் கூட குலதெய்வத்தின் அனுமதி பெற்ற பிறகே உன்னுடைய உயிரை பறிப்பார். நீ எத்தனை யாகங்கள் செய்தாலும் எத்தனை தானங்கள் செய்தாலும் உன் குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் உன் தான தர்மங்களுக்கும் யாகங்களுக்கும் எந்த பலனும் கிடைக்காது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த அளவிற்கு குலதெய்வ வழிபாடு சிறப்பு மிக்கது. இன்னைக்கு யாராவது குலதெய்வத்தை மதிக்கிறோமா, குலதெய்வத்தை வணங்குறோமா? கண்டிப்பா கிடையாது. குலதெய்வம்னா என்னன்னு கேக்குறாங்க. ரொம்ப அவலமா இருக்கு. ரீசெண்டா ஒருத்தரை பார்த்தோம், குலதெய்வம்னா என்னங்கிற, குலதெய்வம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு கேக்குறாரு. உங்க குலதெய்வம் தெரியுமா, பேர் என்னன்னு கேட்டா குலதெய்வம்னா என்னன்னு கேக்குறாரு. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு நம்மளுடைய இந்த கலாச்சாரம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. குலதெய்வத்தை மறக்கவே கூடாது. குலதெய்வத்தை மறந்தால் அந்த குடும்பம் கண்டிப்பாலும் பெரிய பிரச்சனையில வந்து மாட்டிக்கும். நாம் செய்யும் தவறால் நம் குழந்தைகள் பாதிப்படையக்கூடாது. என்னங்க குழந்தைகள்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஒரு குடும்பத்தில் குலதெய்வத்தை வணங்காமல் விட்டாலும் முன்னோர்களுக்கு உரிய வழிபாடுகளை செய்யாமல் விட்டாலும், ஏன்னா ரெண்டுமே ஒண்ணுதான், முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவல் தான். ஏன்னா நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வம். இந்த ரெண்டு விஷயத்தையும் எந்த மனிதன் மறக்கிறாரோ அவருடைய வம்சாவளி, அவருடைய குழந்தைகளுக்கு பித்ரு தோஷமானது ஏற்படும். இத பூர்வ புண்ணிய தோஷம் என்ற பெயராலும் அழைக்கிறோம். அது என்னங்க பித்ரு தோஷம், அது என்னங்க பூர்வ புண்ணிய தோஷம் அப்படின்னா, ஐந்தாவது ஸ்தானம், லக்னத்திலிருந்து ஐந்தாவது ஸ்தானத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லுகிறோம். இந்த இடத்தில் பாவ கிரகங்கள் அமரும் பொழுது அது உங்களுக்கு பூர்வ புண்ணிய தோஷமாக மாறுகிறது. இதன் காரணம் பொருட்டு உங்களுடைய வாழ்க்கையிலே சகல விதமான பிரச்சனைகளும் வந்து சேரும். ஒரு மனிதன் எவ்வளவு சுகங்களை பெற்றாலும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிக்கான நல்ல பலன்கள் கிடைக்காமல் போய்விடும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பூர்வ புண்ணிய தோஷம் என்று சொல்லக்கூடிய பித்ரு சாபத்தால் ஏற்படும். இதை நீக்கணும். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு இந்த பித்ரு தோஷம் இருந்தாலும் பித்ரு சாபம் இருந்தாலும் கண்டிப்பாலும் அவர்கள் இந்த புரட்டாசி மகாலய அமாவாசையில் நான் சொல்லும் இந்த விஷயத்தை செய்தாக வேண்டும். கட்டளையாவே சொல்றேன். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா ஒன்றும் இல்லைங்க, வெரி சிம்பிள். பசுமாட்டுக்கு உணவு வாங்கி கொடுங்க. வைக்கோலோ அகத்திக்கீரையோ வாழைப்பழமோ ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுங்க. ரெண்டாவது, ஒரு 5 பேருக்கு, யாசகர்களுக்கு, வறியவர்களுக்கு 5 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்க வீட்டில தான் சமைச்சு கொடுக்கணுங்கிறதுல ஹோட்டல்ல கூட பார்சல் வாங்கி கூட போயிட்டு நீங்க கொடுக்கலாம், தப்பே கிடையாது. 5 பேரின் பசியை நீக்குங்க, பசுமாட்டுக்கு உணவு வாங்கி கொடுங்க. இது பித்ரு தோஷத்தை உங்களுக்கு நீக்க செய்யும். மகாளய அமாவாசை நாளன்று இதை செய்யுங்க.
அதே நேரத்துல இதை செஞ்சா உங்களுக்கு பித்ருதோஷம் கண்டிப்பா நீங்கும், நிச்சயமா நீங்கும். நம் முன்னோர்கள் ஆசீர்வதிப்பாங்க, உங்களை வாழ்த்துவாங்க. இந்த மகாலய அமாவாசையினோட சிறப்பு நான் சொல்லிட்டேன். அந்த ஒரு மகாலய அமாவாசையில செஞ்சாவே உங்களுடைய பித்ருதோஷம் நீங்கும். வருடமெல்லாம் அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்த பலனினை நீங்கள் பெறக்கூடிய அதிர்ஷ்டத்தை அடைவீர்கள். இன்னும் நீங்க மேற்கொண்டு சொல்லணும்னா, இந்த மகாலய அமாவாசையில சூரிய கிரகணம் ஏற்படுது. நம்ம இந்தியாவில் தெரியாது, பட் ஆனால் கிரகணம் ஏற்படுது. தெரியாத கிரகணத்திற்கு எந்த விதமான தோஷங்களும் இல்லைன்னாலும் ஆன்மீக வழிபாடுகள் உண்டு. நாம் அந்த கிரகணம் ஏற்படுற சமயத்துல நம்மளுடைய வீட்டில் சில ஆன்மீக வழிபாடுகளை செய்து சிறந்த பலனினை அடையலாம். மகாலயபக்ஷ அமாவாசை 2ஆம் தேதி ஏற்படுது. 2ஆம் தேதி இரவு 9:14 தொடங்கி மறுநாள் அதிகாலை 3:17 வரை இந்த கிரகணமானது இருக்கிறது. சூரிய கிரகணம் அப்படின்ட்டு என்னோட பேர். இந்த சூரிய கிரகணத்தினால அதிர்ஷ்டத்தை நிறைய பேரு அடையிறாங்க. அதில் குறிப்பிட்டு மயில் இறகினை வைத்து நீங்க ஒரு சிறப்பான வழிபாட்டு முறைய செய்ய போறீங்க. இந்த வழிபாட்டு முறைய நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா எண்ணற்ற பலன்களை நீங்க பெறுவீங்க. பொதுவா இந்த மயில் இறகை பத்தி நான் நிறைய வாஸ்து குறிப்புகள்ல சொல்லியிருக்கேன் நம்ம சேனல்லையே. ஒரு வீட்டுல வாஸ்து பிரச்சனை வந்துருச்சு, வீடு கட்டிட்டீங்க. இந்த காலத்துல சொந்த வீடு இருக்கிறதே பெரிய பிரச்சனை. அரும்பாடுபட்டு கடன்பட்டு ஒரு சொந்த வீடை கட்டி முடிச்ச வேட்டி யாரோ ஒருத்தர் உள்ள பூதுவாங்க. இது என்ன இப்படி இருக்கு, அது என்ன அப்படி இருக்கு, இது இப்படி இருந்தா சரி வராது, அது இப்படி இருந்தா சரி வராதுன்னு ஏதாவது ஒரு குண்டை தூக்கி போடுறது. நாம் அதை இடிக்க முடியுமா? லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இடிக்கிறதுக்கு மனசு வருமா? அப்போ நாம் என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, மயிலிறகு இருக்கு இல்லையா, அது ஒரு கொத்து, அதாவது ஒரு பிடி வாங்கிட்டு வந்து அழகா பூஜை அறையில வச்சு கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற வாஸ்து தோஷம் நீங்கும். இது பல பேருக்கு தெரியாது. பொதுவா ஒரு வீட்டுல பூஜை அறை கிழக்கு பார்த்தபடி தான் இருக்கும், அல்லது சில இடங்கள்ல வடக்கு பார்த்தபடி இருக்கும். இந்த ரெண்டு திசை நோக்கி தான் நம்ம அந்த மயிலிறகை வைப்போம். அப்படி வைக்கும்போது அந்த வீட்டுல சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நிச்சயமாலும் நல்ல பலன் கிடைக்கும். மயிலிறகை வீட்டில் வையுங்கள். வாஸ்து தோஷம் எப்பேற்பட்ட வாஸ்து தோஷமா இருந்தாலும் நீங்கிவிடும். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நீங்கிவிடும். சரி, இப்ப இந்த சூரிய கிரகண நேரத்துல வீட்டுல இருக்கிற பெண்கள் மயில் இறகு எடுத்து நீங்க கும்பிட்டு அந்த கிரகண நேரத்துல உங்களுடைய பணப்பெட்டி உங்களுடைய கல்லாப்பெட்டியில வச்சுக்கணும்.
அப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சூரிய கிரகண நேரத்தில் மயிலிறகை எடுத்து நீங்கள் கல்லாப்பெட்டி பணப்பெட்டியில் வைக்கும்போது அங்கே பண வசீகரம் நிகழும். இந்த பண வசீகரத்தின் மூலமாக உங்களுக்கு இருக்கிற சகல விதமான பொருளாதார தடையும் நீங்கும். உங்களுக்கு இருக்கிற சகல விதமான பணப்பிரச்சனையும் நீங்கும். பணமே வந்து சேரவில்லை, எங்களுக்கு பணப்பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு, பணமே வரமாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வருது, பொருளாதார பிரச்சனை இருக்கு அப்படின்னுட்டு தினம் தினம் வருந்தி கொண்டு இருப்பவர்களுக்கு வருகிற சூரிய கிரகண நாளில் ஒரே ஒரு மயிலிறகு, அதாவது ஒரே ஒரு மயிலிறகுன்னா அந்த மேலே இருக்கிற தலைப்பகுதி அது இருந்தாலும் சரி, அல்லது அது இல்லைங்கன்னா ஒரு 10-15 மயிலிறகு அந்த இலைகளை பறித்து, அந்த மயிலிறகு இலைகளை ஒரு 10-15 பறித்து மனசார முருகனை வேண்டிட்டு, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை அப்படிங்கிற மாதிரி முருகனை மனசார வேண்டிட்டு உங்களோட பணப்பெட்டி கல்லாப்பெட்டியில் வச்சிருங்க. உங்களோட பர்ஸில் கூட வைங்க. சிறப்பானபடிக்கு உங்களுக்கு பணப்பிரச்சனை நிச்சயமாக தீரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அவசியம் செயல்படுத்தி பயனடைங்க. நன்றி, வணக்கம்.